நடிகர் சிவாஜி கணேசனின் 89வது பிறந்த நாளை ஒட்டி அவரது உருவப்படத்திற்கு தென்னிந்திய நடிகர்கள் சங்கத்தினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நடிகர் சிவாஜி கணேசனின் 89வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள சிவாஜி கணேசன் சிலைக்கு கீழே அவரது உருவப்படம் வைக்கப்பட்டு நடிகர் சங்கம் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. நடிகர் சங்கம் சார்பில் துணைத் தலைவர் பொன்வண்ணன், எஸ்.வி. சேகர், மனோபாலா உள்ளிட்ட நடிகர்கள் சிவாஜியின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
சினிமா, நாடகம், நடிப்பு என்றாலே நினைவுக்கு வரக்கூடிய ஒரே நபர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. எத்தனையோ நடிகர்கள் வரலாம், போகலாம். இது நான் சொல்கிறது தமிழ்நாட்டு அளவில் சொல்லலை, இந்திய அளவில் சொல்லலை, உலக அளவில் சொல்லப்படுகின்ற இது அனைவராலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு வாசகம் இது.
சென்னை மெரினாவில் உள்ள சிவாஜி திருவுருவப் படத்திற்கு சிவாஜி கணேசனின் மூத்த மகன் ராம்குமார், நடிகரும் சிவாஜி கணேசனின் பேரனும் ஆகிய விக்ரம் பிரபு ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல் சிவாஜி கணேசனின் உருவப்படத்திற்கு நடிகர் திலகம் சிவாஜி சமூக நல பேரவை சார்பில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து பேசிய அந்த பேரவையின் தலைவர் சந்திரசேகரன், சிவாஜிக்கு மணிமண்டபம் அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். சிவாஜியின் திருவுருவ படத்திற்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.